அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் திருமதி ந. அமுதவல்லி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, இன்றைய வகுப்பில் நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியில் இடம்பெறக்கூடிய சோழர்களினுடைய கோயில் பணிகள் குறித்து காண்போம். சோழர்கள் நம் தமிழக மண்ணை கிட்டத்தட்ட 400 ஆண்டு காலம் ஆண்ட பெருமக்கள். கிபி 9ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் நம்முடைய தமிழக மண்ணை இந்த பிற்கால சோழர்கள் ஆண்டார்கள். அவர்களுடைய கட்டுமான பணி என்பது அளவிடற்கு அரியது, சொல்லில் சொல்ல முடியாதது. அவர்களுடைய கோயில்களிலேயே தலை சிறந்த கோயில்கள், மிகச்சிறந்த 3 கோயில்கள் என்று சொல்லப்படுபவை தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம். இக்கோயில் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. தஞ்சை பெரிய கோயில் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் 2 கோயில்கள் எவை என்றால், இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தாராசுரம் கோயில், முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழீஸ்வரம். 3 கோயில்களுமே சோழ மரபில் அழியாத இடம்பெற்ற சிறப்பு வாய்ந்த கோயில்கள் என்ற பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் இந்த 3 கோயில்களுமே உலக பாரம்பரிய கலை சின்னமாக அறிவித்தது. 2004ஆம் ஆண்டு இந்த 2 கோயில்களுமே உலக பாரம்பரிய கலை சின்னத்தில் இடம்பெற்றன. சோழ அரசர்களிலேயே முதலாவதாக முதல் அரசனாக கருதப்படக்கூடியவன் விஜயாலய சோழன் என்று சொல்வார்கள். இந்த விஜயாலய சோழன் தஞ்சாவூர்ல ஒரு அழகான கோயில் கட்டினான் துர்க்கைக்கு. அந்த கோயிலுக்கு என்ன பேர் என்று தெரியுமா மாணவியரே? நிதம்ப சூலனி என்ற கோயில். அந்த கோயிலை இன்று மிக பழமை வாய்ந்த கோயில் அது. இன்று யாராலும் அடையாளம் அதனை காண முடியவில்லை. ஆனால் அந்த காலத்திலேயே மிகச்சிறந்த விஜயாலய சோழன் இந்த கோயிலை கட்டவில்லை. ஆனால் விஜயாலய சோழன் பெயரால் ஒரு சிற்றரசன் இந்த கோயிலை கட்டினான் என்று சொல்கிறார்கள். இருக்குவேலி வம்சத்தில் வந்த பூதி விக்ரமகேசரி என்ற ஒரு சிற்றரசன் ஒரு அழகான ஒரு கட்டுமான கோயிலை கட்டினான். அந்த கோயிலினுடைய பெயர் என்னவென்றால் விஜயாலய சோழீஸ்வரம் என்ற கோயில். இந்த கோயில் தற்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்றது. இந்த கோயிலானது ஒரு அழகான ஒரு பெரிய பாறையின் மேல் அமைந்த ஒரு கட்டுமான கோயிலாகும். கருவறை முன் மண்டபம், பரிவார கோயில், கோயில் திருமதில் என அமைந்து ஒரு அழகு வாய்ந்த கோயிலாக இன்றும் திகழ்கிறது. இதனுடைய விமானமானது சதுர வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலினுடைய கட்டிட அமைப்பே மிக வித்தியாசமானது என்று சொல்வார்கள். வெளிப்புறத்தில் பார்க்கும்போது அது சதுர வடிவத்தில் காட்சியளிக்கும். உள்ளே சென்றால் வட்ட வடிவமான கருவறை உடையதாக காணப்படுகிறது. கருவறையினுடைய வெளிச்சுவரில் அரை தூண்கள் வெட்டு பொதிகையுடன் உள்ளன. ஆரம்ப கால, அதாவது பல்லவர் கால, சோழர் கால கட்டிட கலைக்கு ஒரு இணைப்பு பாலமாக, ஒரு உதாரணமாக இந்த கோயில் திகழ்கிறது. அந்த கோயிலின் பெயர்தான் விஜயாலய சோழீஸ்வரம். இன்றும் சிறப்புடைய ஒரு கோயிலாக மக்களால் கருதப்பட்டு வழிபாட்டிற்குரிய ஒரு கோயிலாக இருந்து வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக முதலாம் ஆதித்த சோழன், சோழர் வரலாற்றிலேயே ஒரு பெருமைக்குரிய அரசன் என்று சொல்லப்படுபவன். தில்லைக்கு பொன் வேய்ந்தவன் என்றும் கூட சொல்வார்கள். விமானத்தில் இன்றும் அந்த தங்கம் தகதகவன ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு மூல காரணமாக இருந்தவன் இந்த முதலாம் ஆதித்தன். இவனுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான கோயில்கள் கட்டப்பட்டன. ஏற்கனவே இருந்த கோயில்களை இவன் கற்றளி கோயிலாக மாற்றி இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. முதலாம் ஆதித்தன் கட்டிய கோயில்களிலே மிகச் சிறப்பான கோயில் திருக்கட்டளை சுந்தரேஸ்வரர் கோயில், கண்ணனூர் சுப்பிரமணியர் கோயில், சீனிவாசநாதர் குரங்கநாதர் கோயில், இது எல்லாம் இவன் கட்டியவை. கிட்டத்தட்ட 47 கோயில்களை முதல் ஆதித்த சோழன் அதை பராமரிப்பு பணி, ஏற்கனவே இருந்த கோயில்களை பராமரிப்பு பணி செய்ததாக வரலாற்று ஆராய்ச்சியாளர் கல்வியாளருமான சுப்பிரமணியன் தன்னுடைய பாலசுப்பிரமணியன் தன்னுடைய நூலில் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக கண்டராதித்தன். கண்டராதித்த சோழன் நாட்டை சிறப்பாக ஆண்டாரோ என்னவோ தெரியவில்லை, ஆனால் மிகச்சிறந்த சிவபக்தன். அவருடைய மனைவி செம்பியன் மாதேவியார் கோயில் பணிகளுக்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். கண்டராதித்த சோழன் மிகச்சிறந்த சிவபக்தர் ஆதலால் ஏராளமான பாடல்கள் பாடியுள்ளார். இவை 9ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. இவருடைய மனைவி செம்பியன் மாதேவியார் திருவாரூர், திருவெண்ணெய்நல்லூர் ஆகிய திருத்தலங்களில் அழகான கோயில்கள் பல கட்டியுள்ளார். பல கோயில்களுக்கு நிபந்தங்கள் கொடுத்த ஒரு பெருந்தகை இவர். இவரை அடுத்தபடியாக இவருடைய நேரடி வாரிசு ஆட்சிக்கு வரவில்லை. முதலாம் சுந்தர சோழனுடைய மகன் முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வருகின்றான். இவன் சோழ மன்னர்களிலே மிகவும் கீர்த்தி வாய்ந்த ஒரு அரசன். இவன் கட்டிய கோயில்தான் தஞ்சை பெரிய கோயில். நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தை விளக்கக்கூடிய ஒரு உலக சின்னமாக இன்றும் திகழ்கிறது. இந்த கோயில் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டன என்று சொல்கிறார்கள். 1003 கோயில் கட்ட ஆரம்பித்து 1010 இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. இது உத்தம கோயில் வகையை சார்ந்தது என்று சொல்கிறார்கள். அதாவது நம்முடைய தமிழ் முறைப்படி இது மாட கோயில் என்ற அமைப்புடையது. விமானமானது சதுர வடிவமாக உள்ளது. 16 மாடிகள் உள்ளன. 216 அடி உயரம் உடையது. கோயிலினுடைய முதல் வாசல் முதலாம் ராஜராஜனுடைய வெற்றியை குறிக்கும் முகமாக கேரளாந்தகன் வாயில் என்ற பெயருடனும் இரண்டாம் வாயில் ராஜராஜன் வாயில் என்ற பெயரும் இந்த வாயில்களுக்கு உண்டு. துவாரபாலகர் சிற்பங்கள் மிக பெரிய அளவில் இந்த கோயிலில் உள்ளன. மகா மண்டபத்தினுடைய இரண்டாம் தளத்தின் வழியாக விதானத்தில் இப்பகுதியை நாம் காணலாம். இங்கு 400 நடன மாதர்கள் நடனமாடியதாக கூறுவார்கள். தற்போது 81 நடன மங்கைகளினுடைய புடைப்பு சிற்பங்கள் இந்த கோயிலில் உள்ளன. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட 64 கல்வெட்டுகள் உள்ளன. இவை சோழ பாரம்பரியத்தின் பெருமையும் முதலாம் ராஜராஜ சோழனுடைய கீர்த்தியையும் எடுத்துரைக்கக்கூடிய கல்வெட்டுகளாக அமைந்துள்ளன. இவனுடைய மகன் முதலாம் ராஜராஜ சோழனுடைய மகன் முதலாம் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜேந்திர சோழன் மிகவும் புகழ்பெற்ற ஒரு சோழ அரசன். அவனுடைய நாடானது வெளியே தீவுகளிலும் பரவி இருந்தது. கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் என்று சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவன். தன்னுடைய கங்கை வெற்றியை அவன் கொண்டாடும் விதமாக அவன் அரியலூர் மாவட்டத்தில் அமைத்த ஒரு ஊர்தான் கங்கை கொண்ட சோழபுரம். அங்கே சிவனுக்கு ஒரு அழகான கோயிலை அவன் கட்டினான். அந்த கோயில்தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இக்கோயிலும் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். 1023 கட்ட ஆரம்பித்து 1029 கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோயில் விதானம் தஞ்சை கோயிலை விட கொஞ்சம் சிறியதுதான், ஆனால் அழகான நுட்ப வேலைப்பாடு உடையது. அடுத்தடுத்த படையெடுப்புகளின் காரணமாக இக்கோயிலின் ஒரு பகுதியே சிதைக்கப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். இக்கோயிலில் கருவறை மண்டபம், அர்த்த மண்டபம், முக மண்டபம் ஆகிய மண்டபங்களும் உள்ளன. சின்ன சின்ன சிறு ஆலயங்களும் காணப்படுகின்றன. கருவறைக்கு முன்பாக ஒரே ஒரு வாயில்தான் காணப்படுகிறது. அடுத்தபடியாக முதல் குலோத்துங்கன் சோழ கோயில்கள். இவன் முதலாம் ராஜேந்திரனுடைய மகள் வழி பேரன், சாளுக்கிய நாட்டை சார்ந்தவன். இங்கே ஆள்வதற்கு சரியான அரசர்கள் சோழ மரபில் இல்லாத காரணத்தால் பெரிய அரசு அதிகாரிகளும் மற்ற துறை அலுவலர்களும் இவனை அழைத்து வந்து அரசர்கள் ஆக்கினார்கள் என்று சொல்வார்கள். இவன் தமிழகத்தில் ஞாயிறு வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தவன். சூரியனுக்கு என்று ஒரு கோயிலை உருவாக்கியவன். அந்த கோயில் சூரியனார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இன்னும் இதை தவிர பல கோயில்கள் இவன் கட்டியுள்ளான். வேம்பத்தூர் திருவியலூருக்கு அடுத்து கற்கடேஸ்வரர் கோயில், கீழப்பழவூர் குலோத்துங்க சோழீஸ்வரம் கோட்டாறு, ராஜேந்திர சோழீஸ்வரம் இத்தகைய கோயில்களை எல்லாம் இவன் கட்டியுள்ளான் முதல் குலோத்துங்க சோழன். இந்த அரசன் சமய பொறை நிறைந்தவன். சமண பௌத்த மதங்களுக்கும் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஆதரவு அளித்து பல நிபந்தங்களும் கொடுத்துள்ளான். அடுத்ததாக விக்ரம சோழன். விக்ரம சோழன் தில்லை சிதம்பரம் கோயிலில் பல அறப்பணிகள் செய்துள்ளான். இவன் ஜமீன் புங்கனூருக்கு அருகே இருக்கக்கூடிய கோயாச்சூர் என்ற ஊரில் இருங்களீஸ்வரருக்கு ஒரு அழகான கோயில் எடுத்துள்ளான். அக்கோயில் இன்று மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக இரண்டாம் ராஜராஜன், வரலாற்றிலேயே மிக சிறப்புள்ள ஒரு மன்னன்.
ராஜ கம்பீரன் என்ற பெயரில் அழைக்கப்படக்கூடிய சிறப்புடையவன். இவன் கட்டிய கோயில் தாராசுரம் ஐராதேஸ்வரர் கோயில். இதுவும் ஒரு சிவன் கோயில் தான். மிகச்சிறந்த ஒரு ஆலயம். சின்ன அளவில் சிறியதுதான். தஞ்சை பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுர கோயில் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அளவில் சிறியதுதான். ஆனால் நுணுக்கமான வேலைப்பாடு உடையது. சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயில். இந்த கோயிலானது சிற்பிகளின் கனவு என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்புடையது. இந்த கோயில் எடுத்த காலத்தில் தனி கோயில்கள் பலவும் இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த கோயில் மிக சிறப்பு வாய்ந்த கோயிலாக இன்றளவும் கருதப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இந்த கோயிலும் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. ராஜ கம்பீரன் என்ற பெயரில் இங்கு ஒரு மண்டபம் உள்ளது. அந்த மண்டபத்தில் தான் ஒட்டக்கூத்தர் தன்னுடைய தக்கையாக பரணி என்ற நூலை அரங்கேற்றம் செய்தார் என்ற செய்தியும் உண்டு. இந்த கோயிலில் குதிரைகள் பூட்டிய ரதத்தில் இருப்பது போல அமைந்துள்ளது. அம்பிகையினுடைய கோயில் மண்டபங்கள் நீரில் மிதக்கும் தெப்பம் போல அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் ஒரு நடராஜர் மண்டபம், ஒரு சிற்பக்கூடம், திருச்சுற்று மாளிகையில் பிச்சாடனார் உருவம், ரிஷி பத்தினிகள், 108 சிவாச்சாரியனுடைய திருவுருவங்கள் எல்லாம் அமைந்து சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயிலாக இன்றளவும் சிறப்புடைய ஒரு கோயிலாக திகழ்கிறது. அடுத்தபடியாக மூன்றாம் குலோத்துங்க சோழன். மூன்றாம் குலோத்துங்க சோழன் திருப்புவனத்தில் கம்பகேஸ்வரர் கோயிலை எடுத்தவன். தில்லை கோயிலினுடைய அம்மன் கோயில் கோபுரத்தை கட்டியவன். அடுத்தபடியாக உள்ள இன்னொரு அரசன் மூன்றாம் ராஜராஜன் என்ற சோழன். இவன் சைவ மடங்களுக்கு நிறைய நிபந்தங்கள் கொடுத்திருக்கின்றான். திரு வாஞ்சியம்மன் அம்மன் கோயிலையும் கட்டினான். சோழர்களுடைய கோயில் பணிகள் என்பன அளவிடற்கு அரியன. ஏராளமான சோழ மன்னர்கள், 20க்கும் மேற்பட்ட சோழ மன்னர்கள் நம்முடைய தமிழ் மண்ணை ஆண்டு சைவ பணி செய்தனர். அவர்களின் வரலாறு இன்னும் வரக்கூடிய வகுப்பில் தொடரும். நன்றி.